வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணி தனக்கு தானே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே சமையல் கட்டுக்கு போகாமல் இருக்க நம்ம மாசமாக இருக்க மாதிரி நடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாட்டியும் மாமாவும் அனுமதிக்க மாட்டாங்க. ஏன் அந்த மீனா கூட இளிச்ச வாயு மாதிரி வேலை எல்லாமே இழுத்து போட்டு செய்வாப்புல அப்படின்னு தான் அவங்க பிளானு. அதே மாதிரி 2 நாளாக நடக்குது. இந்த பாட்டி அதை வந்து முடிச்சு விடுவோம் வகையில், ஆமாம் ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வருவோம், உனக்கு போதுமான சாப்பாடு இல்லை, நீ வந்து கடையில் அது இதுன்னு சாப்பிட்ற போகிற வர மனோஜும் உன் மேலே ஏதோ வகையில் கோவத்தில் இருக்கான், அதனால் வயிற்றுல இருக்க பிள்ளை எப்படி இருக்குது எது இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு கூப்பிடுதாங்க. அப்புறம் செக் பண்ணிட்டா சொல்லிடுவாங்க அவங்களே, இந்த மாதிரி இப்படி என்ன சாப்பிடணும் எது சாப்பிடணுன்ட்டு அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கும்போது, என்னம்மா எப்படி சொல்கிற அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, எம்மாங்க பாரு, நீ புள்ள புள்ள தான், உனக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் தான், ஆனாலும் நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்ய தான் செய்யணும், ஆஸ்பத்திரிக்கு போய் என்ன தான் இருக்குது எது தான் இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா நீனும் போயிட்டு வா அப்படிங்கும்போது, ஏங்க நான்லாம் போக விரும்பலை, அதான் உங்கள் அம்மா போகிறாங்களே போட்டோம் அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி திருதுன்னு முழிக்காங்க. ஏன்னா நம்ம பொய்யில் சொல்லியிருக்கோம், நம்மளே ஆஸ்பத்திரிக்கு வெளியே இருந்துக்கிட்டு ஒரு சீனை போட்டு தான் இங்கே வந்திருக்கோம், இப்படி இருக்கும்போது மாட்டிப்போமே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்காங்க. அப்போ அவன் பாட்டி இன்றைக்கி நல்ல நாள் மாதிரி தெரில அப்படிங்கும்போது முத்து சிரிக்கிறாரு. பாட்டி இதுக்கெலாம் நல்ல நாள் பார்ப்பாங்களா என்ன, நீங்கள் கூப்பிட்டு போயிட்டு வாங்க, மீனா நீனும் கூட போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. சரிங்க, இப்படி இருக்கும் நான் எப்படிங்க வந்து வேலைக்கு போவேன் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனா பாட்டி ரோகிணி 3 பேரும் ஆஸ்பத்திரி போகிறாங்க. அப்போ அந்த ஆஸ்பத்திரியில் வந்து சீதா இருக்காங்க. சீதாட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரோகிணி வந்து மாசமாக இருக்காங்க, அவங்களுக்கு செக் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படியாக்கா ஒரு வார்த்தை சொல்லலை அப்படிங்கிறாங்க. ஏய் திடீர்னு தாண்டி சொன்னாங்க, அதுபோக அவங்க எப்படி இருக்குது எது இருக்குன்னு தெரியல. ஏன்னா மனோஜுக்கும் அவருக்கும் வந்து அவங்களுக்கும் வந்து ஏற்கனவே கருத்து வேறுபாடாக இருக்குது, உணவு சரியாக சாப்பிடாம மன அழுத்தத்தில் இருப்பாங்க, அதான் செக் பண்ண வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. சரிக்கா இருங்க நான் டோக்கன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ரோகிணி பேரில் டோக்கன் வாங்குறாங்க. இங்கே ரோகிணிக்கு என்ன செய்யணும்னு தெரியல. டபார்னு வித்யாவுக்கு ஃபோன் அடிச்சு, வித்யா எப்படியாவது இதை மாற்றணும், இந்த மீனாவை மட்டும் எப்படியாவது இதை மட்டும் அனுப்பி விட்டேன்னா பாட்டியை நான் எப்படினாலும் டக்கால்ட்டி பண்ணிடுவேன், பாட்டி நீங்கள் இருங்கன்னு உள்ளே போயிட்டு வந்து சும்மா சீனாக போட்டுக்குவேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து கால் பண்ணுறாங்க மீனாக்கு. மீனா எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நான் ஆஸ்பத்திரி வரைக்கும் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. மீனா நான் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னை பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, எங்கள் வீட்டில் யாருமே இல்லை அப்படிங்கும்போது உங்கள் அம்மா இருக்காங்களா ஊரில் அப்படிங்கிறாங்க. ஊரில் இருக்காங்க, இங்கே டவார்னு பொசுக்குன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு பையனை விரும்புகிறீங்களா அப்படிங்கிறாங்க. அவங்க வீட்டிலேருந்து தான் வராங்க, நீங்கள் சீக்கிரம் வாங்களேன் அப்படிங்கும்போது தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் ஃப்ரெண்ட் ரோகிணியை தான் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்திருக்கோம், என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நாங்கள் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, நீங்கள் வாங்கலேன் அப்படிங்கும்போது பாட்டிகிட்ட மீனா சொல்கிறாங்க. சரி மீனா நீ போயிட்டு வா, அந்த பிள்ளைக்கும் உதவி பண்ண மாதிரி இருக்கும், இவள் ஃப்ரெண்டு தானே, அப்போ அவளுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும்ல, நீ ஒரு வண்டி ஆட்டோ பிடிச்சி போ, நான் ரோகிணியை பார்த்துட்டு என்னென்னு வரேன் அப்படிங்கிறாங்க. இங்கே நேராக மீனா கிளம்பிடுறாங்க. ரோகிணி அப்போ தான் நினைக்காங்க, ரைட்டு நம்ம போட்ட பிளானை நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அப்போது இருங்க பாட்டி வாரேன், டோக்கன் வாங்கியிருக்கோம்ல, உள்ளே விசாரிச்சு வரேன்ட்டு போகிறாங்க. உள்ளே நர்ஸ்ட்டு பேசுகிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து மாதமாக இல்லை ஏமாற்றிருக்கேன் வீட்டை அப்படிங்கும்போது, என்ன மேடம் சொல்கிறீங்க, டோக்கன்லாம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது, டாக்டர்கிட்ட எப்படியாவது பேசுங்க, பணம் நான் 2 நாளில் கொடுத்துருந்தேன், எவ்வளோ அமௌண்ட்னாலும் கொடுத்துடலாம், நான் மாதமாக இருக்க மாதிரி நல்லா இருக்கிற மாதிரி உள்ளே இருக்கிறது நல்லா இருக்கிற மாதிரி சொல்ல மட்டும் செய்யணும் அந்த பாட்டிகிட்ட அப்படிங்கிறாங்க. நர்ஸு போய் சொல்கிறாங்க, என்னை பார்க்க எப்படிம்மா தெரியுது, எனக்கு சொத்து பத்துக்காக நான் அந்த ஆஸ்பத்திரி வச்சு நடத்தலை, இது வந்து மக்களுக்காக வச்சுருக்கேன், நான் பண்ண முடியாது வைக்க முடியாதுன்னு ரோகிணிட்ட சொல்லிடுறாங்க. முடியாதுங்கிறாங்க. அப்படிங்கும்போது ஐயோ மாட்டிப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரோகிணியே உள்ளே போய் காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. சார் நல்லா இருப்பீங்க, என் வீட்டில் சமைக்கணும் வைக்கணும்னு சொல்லும் போது டபார்னு இந்த வார்த்தை சொல்லிட்டேன் அப்படிங்கும்போது, ஏம்மா உங்கள் வீட்டு வேலை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் இப்படி நடிச்சீங்கன்னா நான் இன்றைக்கி சொல்லுதோம்னு வச்சுக்கோங்க, 10 மாதம் கழிச்சு பிள்ளைங்கம்பாங்க, அப்போ நான்லாம்மா மாட்டுவேன், எனக்கெல்லாம் கெட்ட பேர் ஆகும் அப்படிங்கும்போது, இல்லை சார் அப்படி ஆகாது, அதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கம்மா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் சார் நல்லா இருப்பீங்க அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு அழுகு பார்த்துட்டு என்னாச்சுன்னே தெரியல, அமைதியாக இருந்துடுறாரு. அப்புறம் பாட்டியை கூப்பிட்டு மறுபடியும் வராங்க. உடனே நாச்சியார் கேட்குறாங்க, ஐயா கடவுளுக்கு அடுத்தபடியாக உங்களை தான் ஐயா சொல்லுவாங்க, எதுவுமே உங்கள்கிட்ட மறைக்கக்கூடாது, உங்கள்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் சொல்லுவாங்க, என்னையா எப்படியா இருக்குது, என் குலம் விருத்தியாயிருங்களா அப்படிங்காங்க. உடனே அதை பார்த்த உடனே அவருக்கு அவங்க பாட்டி மாதிரியே தெரியுது அந்த டாக்டருக்கு. உடனே நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க அப்படின்னு சொல்லி ரோகிணி அனுப்புகிறாங்க. கண்ணை அப்படியே காமிச்சு அப்படியே சொல்கிறாங்க. உடனே அவர் மூஞ்சியே காட்டல. நாச்சியார்ட்ட சொல்லிடுறாங்க, ஏம்மா அந்த பொண்ணு மாசமெல்லாம் இல்லை, என்னைய பொய் சொல்ல சொல்லுது, நீ எங்கள் பாட்டி வயசு இருக்கும், உங்கள்கிட்ட நான் பொய் சொல்லி என்ன ஆக போகுது, அந்த பிள்ளை வீட்டில் சமைக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இப்படி சொல்லுது, அதுபோக உங்கள் மாமியார் வந்து நீ வந்து உனக்கு தேவையானதை உனக்கு சமைக்கணும்னு சொல்லும் போல், இதுக்கு சமைக்க தெரிலையாம், அந்த வீட்டில் மீனான ஒரு பொண்ணு தான் சமைக்குதாம், அதனால் அந்த பொண்ணையே சமைக்க சொல்லிடலாம், அதனால தான் அந்த பிள்ளை ஏமாற்றுது, நான் உங்கள்கிட்ட ஏமாற்ற முடியாதாம்மா அப்படின்னு சொன்னா பாட்டிக்கு சரியான கோபம் வந்துடுது. வந்த உடனே ஆஸ்பத்திரி வாசல்லே ரோகிணியை பலார் பலார்னு வாங்குது. வாங்கினோடனே, நீ வீட்டு வேலை செய்கிறதுக்கு நீ வந்து மாசமாக இருக்குன்னு சொல்லுவியா, உனக்கு எவ்வளோ திமிருடி அப்படிங்கிற பாட்டி என்னை மன்னிச்சிருங்க, ஆன்ட்டி என்னை தலையில் தூக்கி வச்சு ஆட்டுனாங்க, நான் தான் அவங்களுக்கு பிடிச்சமான மருமகன்னு சொல்லுவாங்க, நானும் மாதம் மாதம் 10,000 15,000 செலவு கொடுப்பேன் ஆன்ட்டிக்கு, அப்போம்லாம் என்னை பெருசாக நினச்சாங்க, இப்போ மனோஜா என் கூட பேச விடாமல் ஆக்கிட்டாங்க, மனோஜும் என்கிட்ட பேச மாட்டுறாரு, மனோஜும் பேச வைக்கணும்னு அந்த வீட்டு வேலை செய்யக்கூடாதுன்னா ரெண்டு தான் செய்யணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படிங்கும்போது வாயை மூடுறி அப்படின்னு சொல்லி ஆட்டோ பிடிச்சி நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே நாச்சியார் வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க. இதை பார்த்து அண்ணாமலை என்னம்மா ஆச்சு, ரொம்ப கோவமாக இருக்கீங்க, ரோகிணியார் ஒரு மாதிரி இருக்கா அப்படிங்கும்போது, அண்ணாமலை எல்லாரையும் கூப்பிட்றா அப்படிங்கிறாங்க. எல்லாரையும் கூப்பிட்றாங்க. என்னத்த என்னாச்சு அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. எல்லோரும் கூப்பிட்டீங்களா என்னத்த அப்படிங்கிறாங்க. உன் மருமகன் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தான்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவங்களாம் என் மருமகன் சொல்லாதாங்க அப்படிங்கும்போது, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறாங்க விஜயா. நான் என்னத்தை பண்ணேன், நீங்கள் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து நான் என்ன காரணம் அப்படிங்கும்போது, இல்லை அந்த ரோகிணியை வீட்டு வேலை செய்ய சொன்னது நீ தானே அப்படிங்கிறாங்க. வீட்டு வேலை செய்ய சொல்லத்த அவளுக்கு தேவையான அவளை சமைச்சு சாப்பிட சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை இதை முதல்ல எல்லோரும் பண்ணியிருக்கலாம், இவன் திடீர்னு வந்து ஒரு ஆளை பண்ண சொல்லும் போது தான் அந்த ஆளுக்கு வந்து குடையுது குத்துது அப்படிங்கிறாங்க. என்னதும்மா சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. டேய் அண்ணாமலை, அவள் மாசமாக இல்லை ஒன்றும் இல்லை, விஜயா வந்து வேலை செய்ய சொன்னானா அதை ஏமாத்துறதுக்கு இவள் வந்து நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லி இவளை ஏமாற்றிருக்கா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலைக்கு சரியான கோவம் வந்துடுது. ஏம்மா நீலாம் திருந்தவே மாட்டேம்மா, ஒவ்வொரு பொய்யா தான் சொல்லிகிட்டு இருப்பியா அப்படிங்கும்போது விஜயாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. ஏ சமையல் உனக்கு தானே நீ சமைச்சு சாப்பிட சொன்னேன், உன் வீட்டில் எல்லாத்துக்குமா சமைச்சு தர சொன்னேன், உன் சாப்பாடே அவ்வளோ கேவலமாக இருக்கும், உன் சமையல் உன்னை சாப்பிட முடியாதா, அது போக என்கிட்டையும் இந்த குடும்பத்தையும் பொய் சொல்லுவியா அப்படின்னு சொல்லி விஜயா பலார் பலார்னு வாங்குதாங்க. விஜயா நிப்பாட்டு முதல்ல, நீ தான் நீ வச்சுக்கிட்டது தான் எல்லாமே அப்படிங்கிறேன். ஆமாத்த நான் வச்சுக்கிட்டது தான், நான் தானே கூப்பிட்டு வந்தேன், நானே இவனை வீட்டு விட்டு அனுப்பிடுறேன், ஒழுங்கு மரியாதை பேர். ஏங்க இவ ஒன்று ஒன்றா பொய் சொல்லிக்கிட்டு தாங்க இருப்பாள், அவளை பற்றி சொல்கிறது எதுவுமே உண்மை கிடையாது. பார்லரில் ஒரு சம்பளம்னு எங்கே சொல்லுதா, ஆனால் விசாரித்து பார்ப்போம் அப்படி ஒரு சம்பளமே கிடையாது, ஓனருமே இவ்வளோ வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆண்டி இனி வேலை விட்டே நிப்பாட்டினா கூட தனியாக பார்லர் வச்சுருவேன் அப்படிங்க. ஆமாம்மா என்னைய மாதிரி இளிச்சவா யார் கிடைப்பா, வீட்டு பத்திரத்தை வச்சு உனக்கு பார்லர் வைக்க பணம் தந்தேன், கொஞ்ச நாள்ல இந்த பார்லர் விற்றுட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆண்டி நன்றி இல்லாமல் பேசாதீங்க, உங்கள் வீட்டு பத்திரத்தை நீங்கள் வந்து ஃபைனான்ஸ்கிட்ட வச்சுருந்தீங்களே, அப்போ நான் 10 லட்ச ரூபா கொண்டு வந்து அதை விற்று தானே கொண்டு தந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறார், ஏம்மா உங்கள் பார்லர் ஆரம்பிக்க வீட்டு வச்சு கொடுத்தியே, எங்கள் வீட்டு பத்திரத்தை மீட்டலை, அந்த மாதிரி பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை இது சரியாக வராது, கூட்டு குடும்பமே எல்லோரும் ஒன்றா இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கேன் அண்ணாமலை, ஆனால் கூட்டாக கிடக்க போய் எல்லாருக்கும் பிரச்சனை தான் வருது. அவங்கவுங்க தனித்தனியாக இருந்தாங்கன்னா அவங்க சமைக்கிறாங்க சாப்பிட்றாங்கன்ட்டு போயிடும். கூட்டு குடும்பமாக இருக்கும்போது மீனாவே அவ்வளோ பேருக்கு சமைக்க வேண்டியிருக்கு. இப்போ திடீர்னு ரோகிணியை சமைக்க சொன்ன உடனே அவள் வந்து இவ்வளோ பெரிய பொய் சொல்லுதான், இதை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நானே மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சரி ரைட்டு, நம்ம வீட்டில் வந்து சீக்கிரம் ஒரு பிள்ளை வரப்போகுது, அது போக என் பையன் 60வது பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு முன்னாடி பேரனோ பேத்தியை பார்த்தோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த பிள்ளை இப்படிலாம் சொல்லுது அப்படின்ட்டு ரொம்ப வருந்துறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, எதுவும் நினைக்காதாங்க பாட்டி, நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. மீனா கரெக்டாக வந்துடுறாங்க. வித்யாவும் அங்கே ஏமாத்தான் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே மீனாவுக்கு இது தெரிஞ்சுக்கிட்டு சரி பாட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி பாட்டியை ஓரளவு ஆறுதல் படுத்துட்டாங்க. பாட்டிக்கு சாப்பாடெலாம் கொடுக்காங்க. முத்து எனக்கு இங்கே இருக்க பிடிக்கலடா, பேசாமல் என்னை கிராமத்தில் கொண்டு விட்டுரு அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி இப்படி சொல்கிறீங்க அப்படிங்க. ஆமாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. வீட்டில் கொண்டு விட்டுருதாங்க. இங்கே விஜயா அத்தை போனோன்னே தன்னுடைய கோவத்தை காட்டுதாங்க. ரோகிணி வெளியே வாடி அப்படிங்கிறாங்க. ரொம்ப விட்டு என்னத்தை அப்படிங்கிறாங்க. அத்தைலாம் நீ சொல்லிடாத, உன் வாயிலிருந்து வர்றது எல்லாமே ஃப்ராடு தான், இந்த ஃப்ராடெல்லாம் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதையாக கிளம்பி போயிரு, ஏன் இந்த வீட்டில் நீ இருக்குன்னு எனக்கு தெரியல, இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இன்றைக்கி நிலைமைக்கு, ஏன்னா இந்த வீட்டில் வந்து முத்து மீனா சொல்கிறது தானே எல்லோரும் ஆடுதாங்க, நீ ஆனும் அவங்கள மாதிரி அவங்க வச்சு இது பண்ணுறாங்க, உன்னையெல்லாம் நீ இந்த வீட்டில் வச்சா சரி வராது, என் பையனுக்கு வேறு கல்யாணம் முடிக்கணும்னா நீ வீட்டில் இருந்தால் சரி வராது, நீ கிளம்பி போனால் போ அப்படிங்கிறாங்க. ஆண்டி அதெல்லாம் முடியாது, இது மனோஜ் வந்து என் வீட்டுக்காரு, அவரை பற்றி நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என் பையன் தான் உன்கிட்ட பேசவே மாட்டானே அப்படிங்கும்போது என் புருஷன் எப்படி பேச வைக்கணும் எனக்கு தெரியும் ஆண்டி அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் எங்கடா இருக்க அப்படிங்கிறாங்க. கடையில் அப்படிங்கிறாங்க. உடனே வீட்டுக்கு வாடா அப்படிங்கிறாங்க. அவசர அவசரமாக வராங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. இனிமேல் ரோகிணிக்கு உனக்கும் பேச்சுக்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் சொல்லிட்டீங்களேம்மா உன்ட்ட சரியாக பேசுறதில்லை அப்படிங்கிறாங்க. நீ முந்தா நேற்று பேசினியாம்மா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா மாசமாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னே பேசினேன், ஆனால் இவ்வளோ பொய் சொல்லுவேன்னு நினைக்கல, இவ்வளோ சொன்னோம் வேறு என்னெல்லாமா சொல்லுவான்னு தெரியலம்மா, நான் பேச மாட்டேம்மா அப்படிங்கிறாங்க. ஏ ரோகிணி உனக்கு என் பையனுக்கு எந்த சம்மந்தமும் ஒரு பேப்பரை கையெழுத்து போட்டு போ அப்படிங்கும்போது, ஆண்டி நீங்கள் சொல்லுறதெல்லாம் கேட்குறது பழைய ரோகிணி இல்லை, கையெழுத்து போட முடியாது, உங்களால் ஆனதை பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்து போயிடுறாங்க. இங்கே முத்து பார்த்துட்டேம்மா சும்மா இருங்க, நீங்கள் எதையாவது சொல்ல போய் தான் அந்த பிள்ளை தேவையில்லாமல் பொய் சொல்லிக்கிட்டு கிடக்கு அப்படிங்கும்போது, டேய் அவன் வாயை மூடுறா அப்படின்ட்டு ரொம்ப பார்த்து போயிடுறாங்க. டேய் மனோஜ் இனிமேல் ரோகிணிகிட்ட நீ பேசுனா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. நான் ஏன் பேச போகிறேன் அப்படிங்கிறாங்க. இனிமேல் நைட்டு நீ வந்து என்ன செய்யணும், இங்கே வந்து தான் தூங்கணும், என்ன உங்கள் அப்பா வந்து கட்டில் தூங்குவாப்புல, நீ கீழே பாய் விரிச்சு தூங்கிடு அப்படிங்க. சரிம்மா அப்படின்ட்டு போயிடுறாங்க. அன்றைக்கி பொழுதாவது மனோஜ் வந்து வீட்டுக்கு வந்துருந்தாரு. வந்துட்டு ஹால்லேயே உட்காந்துருக்காரு. ரோகிணி ரூமுக்குள்ளேயே போகல. சாப்பிடுதாரு. சாப்பிட்டுட்டு நேராக விஜயா ரூமுக்கு தூங்க போகிறாங்க. இப்போ அண்ணாமலை கேட்குறாங்க, டேய் உன் ரூமில் போய் தூங்க வேண்டியதுதானே அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அம்மா இங்கே தான் தூங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. டேய் கல்யாணம் முடிச்சது நீ, உங்கள் அம்மாட்ட கேட்டு தான் உங்கள் தூங்கணுமா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நாங்கள் போக மாட்டேன், ரோகிணி ஏகப்பட்ட பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டான், மாசமாக இருக்குன்னு சொல்லுத, நாளைக்கு வேறு என்ன நம்ம சொல்ல வாய்ப்பு இருக்குப்பா, அதனால் சரி வராது அப்படிங்கும்போது என்னடா நீ இப்படி இருக்க அப்படின்னுட்டு இருக்காங்க. நைட்டு வந்து முத்து மீனாவும் பேசுகிறாங்க. ஏங்க உங்கள் அம்மா வந்து மனோஜையும் ரோகிணியும் பிரிக்கிறது சரி கிடையாதுங்க அப்படிங்கும்போது எனக்கே இது அப்படி தான் படுது, ஆனால் என்ன செய்ய இந்த பிள்ளை வாயில் வர்றதெல்லாம் பொய்யா இருக்க, கொஞ்சமாவது என்ன மாற்றிக்கணும்ல, அவன் பண ஆசை பிடிச்சவனு தெரியுது, அது போய் எங்கள் அம்மா வந்து ஒரு பொய் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, இன்னொரு பொய் ஏன் சொல்லுது அப்படிங்கும்போது, ஏங்க அந்த ரோகிணி சமைச்சு பழக்கம் இல்லைங்க அதனால தான் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. மீனா நீ நினச்சா என்னென்னு சொல்லியிருக்கலாம், அவ்வளோ பேருக்கும் சமைக்கிற, ஒரு நாளுக்கு உடம்பு சரியில்லை என்னால் சமைக்க முடியாதுன்னு சொல்லி சும்மையாவது நீ வந்து நடித்தாலே அவ்வளோ பேரும் பட்டினி தான், ஆனால் நீ அதை செய்ய மாட்டேறல, எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறல்ல, அதே மாதிரி இந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் அக்கறை இருக்கணும்ல அப்படிங்கும்போது பேசிகிட்டே இருக்கும்போது மீனா பொத்துன்னு விழுந்துடுறாங்க. மீனா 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 அப்படின்னு சொல்லி தண்ணி தெளிக்காங்க. முத்து பயந்து போயிடுறாரு. கொஞ்ச நேரத்தில் மீனா எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சோன்னே மீனா என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கும்போது சவுண்டு கேட்டால் நம்ம வராங்க. டேய் என்னடா ஆச்சு அப்படிங்கிறாங்க. தெரிலப்பா, நல்லா பேசிகிட்டு இருந்தா பொசுக்குன்னு வந்து கட்டிலேருந்து உருண்டு கீழே விழுந்துட்டா அப்படிங்கிறாங்க. வேறு எதுலேயும் காயம் இருக்கான்னு பாருடா அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்கப்பா, லைட்டாக தலையில் வந்து இது இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. சரி வாடா ஆஸ்பத்திரி கொண்டு போவோம்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆஸ்பத்திரி கூட்டி போகிறாங்க. அங்கே செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் சிரிச்சிட்டே வராங்க. சார் என்ன சார் ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஐயா ஒன்றும் இல்லை, உங்கள் கோலம் விருத்தியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னையா அப்படிங்கும்போது, நீங்கள் தாத்தா போயிட்டீங்க, இந்த பையன் யார், அந்த வீட்டு அவங்க வீட்டுக்காரர் அப்படின்னு. எப்பா நீ தகப்பன் ஆகிட்டப்பா அப்படிங்கும்போது முத்துக்கு பயங்கர சந்தோஷம், அண்ணாமலைக்கு எல்லை கட்டாத சந்தோஷம். சார் என்னென்னு பார்த்துருங்க சார், ஏற்கனவே எங்கள் வீட்டில் வந்து ஒன்று மாசமாக இருக்குன்னு சொல்லி மறுபடியும் இல்லைங்கிறாங்க, அதனால் என்னென்னு பாருங்கள் அப்படி. தம்பி செக் பண்ணிட்டு தான் சொல்லுதேன், மாசமாக இருக்குது, சரிதானா, மாதம் 2 மாதம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் முத்து 2 மாதம் இருக்குமா அப்படிங்கிறாங்க. எனக்கே தெரிலங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. கேட்கும்போது முத்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் இல்லை. பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, டேய் காலையிலேயே கார் கொண்டு வந்துடுடா, டேய் இதாவது உண்மையாடா அப்படிங்கிற. பாட்டி அப்பாட்ட பேசு அப்படின்ட்டு அண்ணாமலைட்ட ஃபோனை கொடுத்துட்டாங்க. ஏம்மா திடீர்னு மீனா வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது பொத்துன்னு விழுந்துட்டான், பிள்ளைகளை ஆஸ்பத்திரி கூட்டி போவாங்கல்ல, டாக்டர் செக் பண்ணிகிட்டே சொல்லிட்டாங்கம்மா, நீங்கள் நாளைக்கு காலையிலே வந்துடுங்க அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷமாக பாட்டி இருக்காங்க. எப்பா ரோகிணி தான் போய் சொன்னா, மீனாவது இப்படி ஒரு தங்கமான செய்தி சொன்னால அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முத்துக்கு ஃபோன் பண்ணிட்டே, முத்து நான் உனக்கு ஒரு பரிசு கொண்டு வரேன்டா, நான் சொன்னோம்ல அந்த வீட்டில் யார் வாரிசு முதல்ல வருதோ அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. பாட்டி நீங்கள் பெத்த பிறகு தானே சொன்னீங்க அப்படிங்க. இல்லைடா மீனா தங்க அவள் மீனா மாதிரி தங்கமான ஒரு பிள்ளை பார்ப்பான்னு நம்பிக்கை வந்துட்டு நான் காலையில் ஒரு 10 மணிக்கு அவளுக்கு சேர வேண்டிய சொத்தை அவள் பேர் எழுதி வச்சுட்டு அங்கே வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. பாட்டி இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஆஹா நீ 11 மணிக்கு வந்துடுத, 10 மணிக்கு நான் எழுதி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போது காலையில் விடியுது. விடிஞ்சோன்னே பாட்டி அந்த சொத்தை மீனா பேர் எழுதி வச்சிருந்தாங்க. எழுதி வச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே மீனா மீனான்னு சவுண்டு விட்டு வராங்க. அத்தை வாங்க அப்படிங்கிறாங்க. உன் மருமக மாசமாக உன்னை கிளவி ஆக்கிட்டாளா அப்படிங்கும்போது விஜயா உருன்னு இருக்காங்க. விஜயா நீ என்னத்தை நினச்சாலும் சரி தான், என்னத்தை பேசினாலும் சரி தான், முத்துக்கும் மீனாவுக்கும் பிறக்கும் போது உனக்கு பேரனோ பேத்தியோ தான், சரிதானா? அதனால் அவங்க வந்து உனக்கு முக்கியம்தான். நீ இவங்கள முக்கியம் இல்லைன்னு நினைக்கலாம், அவங்கள நீ நினைக்க முடியாது, புறந்தள்ள முடியாதுல்ல அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை அப்படின்றாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இப்போவுமே சொத்தை கொடுக்கணுமா, பிள்ளை பிறந்தா தானே கொடுக்கணும்னு சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, ரோகிணியை மாதிரி இவள் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அதுபோக என் பையனும் என் பேரனும் போய் ஆஸ்பத்திரியில் உறுதியாக சொல்லுதாங்க, இது கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கும்போது அப்போ தான் விஜயா நினைக்காங்க, இந்த ரோகிணியை நம்ம ஏதோ ஒரு வகையில் வந்து நெருக்கடி பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த வீட்டு வேலைக்காரி ஆகின மாதிரி ஆகினா தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நீங்கள் சொல்லுதும் சரி தான், முத்து மீனாவும் எனக்கு பிடிக்காது தான், ஆனால் அவங்க மூலமாக வர்றது எனக்கு பேரனோ பேத்தியாக இருந்தால் எல்லோரும் சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரரும் 60வது பிறந்த நாள் கொண்டாட போகிறாரு, அப்படி கொண்டாடையில் கண்டிப்பாக பேரனோ பேத்தியாக இருக்கான்னு கேட்பாங்க வரவங்களும் போகிறவங்களும், அதுக்காவது இந்த பிள்ளை வேணும் அப்படிங்கும்போது முத்து சிரிக்கிறாரு. மீனாவுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது.
எல்லாரையும் கூப்பிடுங்க அத்தை, இல்லை நான் ஒன்று சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. அத்தை, ரோகிணி சொந்தமாக பார்லர் வைக்கல, அவள் வேலை பார்க்குறதும் பெரிய அளவு நம்மளுக்கு இந்த குடும்பத்துக்கு வந்து பெரிய கௌரவமாக இல்லை அப்படிங்கும்போது பாட்டி சொல்கிறாங்க. என்ன கௌரவமாக இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவள் சுயமரியாதைக்கு அவள் வேலை பார்த்துட்ருக்கா அப்படிங்கிறாங்க. இல்லத்த, அவளை வந்து வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்க 2 நாளில், நான் என் ஓனர்கிட்ட பேசிட்டேன் அப்படிங்க. விஜயா என்ன பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லத்த, அந்த கல்லாவில் வந்து நிறைய பணத்தை எடுத்து ரோகிணி செலவு பண்ணியிருக்காளாம், அதனால் வந்து அவள் வந்து சரி கிடையாது, நிப்பாட்டிட வேண்டியதான் அப்படின்னு ஒரு சிந்தனையில் தான் இருந்திருப்பாங்க உங்களுக்கு. நான் பேசும்போது சொன்னாங்க அப்படிங்கும்போது, ஆண்டி உங்களுக்கு நான் மாதம் மாதம் நான் அந்த கல்லால் எடுத்து தான் தந்தேன் அப்படிங்கும்போது, விஜயா நீ தான் இதுக்கும் காரணமாக இருந்திருக்க பாரு அப்படிங்கிறாங்க. எத்த அவள் 1000 பொய் சொல்லுவாள், அதில் இது ஒரு பொய்யா கூட இருக்கலாம். என்ன இனிமேல் வந்து மீனா வீட்டு வேலை செய்ய வேண்டாம் அப்படிங்கும்போது பாட்டி சொல்லுவாங்க, நானும் அதை நினச்சேன், இந்த வீட்டோட மொதல் பிள்ளைய சுமக்கா, அப்படி சுமக்கையில் வந்து நம்ம அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது, அது வந்து நல்லாவே வரணும், என்ன அதனால் சமையலுக்கு வேறு ஆள் வச்சிடலாம் அப்படிங்கும்போது நானும் அதை தான் தான் நினச்சேன் அப்படிங்கும்போது சுற்றி சொல்கிறாங்க. அதுவும் சரிதான், மீனா தான் வீட்டில் சமைப்பாங்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க, அவங்க செஞ்சாங்கன்னா வயிற்றுல வளர்றது கஷ்டமாக போய்டும் அப்படிங்கும்போது அதை சொல்லி அதை நினச்சி தான் நானும் சொல்கிறேன், வீட்டில் புதுசாக ஒரு ஆள் சமைக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் ஸ்ருதி, புதுசானா எனக்கு சமைக்க தெரியாதே அப்படிங்கிறாங்க. உனக்கு சமைக்க தெரியாமா, ரோகிணி தான் சமைப்பாளே அப்படிங்கும். அத்தை எனக்கு எல்லாத்துக்கும் சமைக்க முடியாது அப்படிங்கிறேன். மீனா சமைச்சால கேட்டு கேட்டு மீனா மாசமாக இருக்கா, அதனால் அவள் சமைக்கக்கூடாது அப்படிங்கும்போது, இல்லத்தை நான் சமைச்சிக்கிறேன் அப்படிங்கும்போது, ஏய் வாயை மூடுறி, நீ எனக்கு முக்கியம் இல்லைனாலும் உன் வயிற்றுல உள்ள பிள்ளை வந்து குடும்பத்துக்கு முக்கியண்டி, அமைதியாரு அப்படிங்கும்போது முத்து சரியா மீனா கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கிறாங்க. ரோகிணி நாளையிலேருந்து காலையில எழுந்திரிச்சி வீட்டு வேலையிலேருந்து எல்லாமே அவள் தான் செய்யணும், 10 மாதத்துக்கு மீனா எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி என்னால் முடியாது அப்படிங்கிற. ஆமாம், நீங்கள் பெரிய பணக்காரங்க, உங்கள் வீட்டில் 50 வேலைக்காரங்க இருப்பாங்க, அவங்க தான் எல்லாம் செஞ்சுருப்பாங்க, நீங்கள் வந்து அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லியிருப்பீங்க. ஏய் செய்யடி, விறகடுப்பில் சோறு பொங்கணுக்கு இதை பொங்க முடியாதா அப்படிங்கிறாங்க, சிலிண்டரில் பொங்க முடியாதா அப்படிங்கிறாங்க. ஆண்டி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அவ்வளோ பேரும் காஃபி போடு அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் ரோகிணி காஃபி போடுதாங்க, சமைக்கிறாங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்போ சாப்பிட்டுட்டு எல்லோரும் அது சரியில்லை இது சரியில்லைங்கிறாங்க. ரோகிணிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. ஆண்டி நான் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. வேலை இருந்தால் தானே, நான் சொன்னது தான் நெசம், உங்கள் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணி தரேன் பேசு அப்படிங்கிறாங்க. ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. ரோகிணி இங்கே பாரு, உங்கள் அத்தை என்னை தேடி வந்து வேலைக்கு வேண்டாம்னு சொல்லிடுங்கன்னு சொன்னாங்க, நீ வேலைக்கு வர வேண்டாமா, உன் மேலே கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு, இருந்தாலும் பார்லரை என்கிட்ட பற்றிய சரி நம்ம அதை தாண்டி அவளுக்கு வேலை இல்லாமல் இருக்காளேன்னு சொல்லிட்டு தான் கொடுத்தேன், இனி உங்களுக்கு போட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு உங்கள் அத்தை, அதனால் நீங்கள் வீட்டிலே இருந்துக்கிடுங்க அப்படிங்கும்போது ரோகிணிக்கு மேலும் எரிச்சலாக இருக்குது. நம்ம வேலையை கெடுத்தது அப்போ நம்ம அந்த ஆண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி ஏன் இப்படி பண்ணீங்க அப்படிங்கும்போது, நீ 1000 பொய் சொல்லுவ, இந்த பார்லர் வேலை பார்த்துட்டு வேறு ஏதாவது கூட பண்ணுவ, அந்த பார்லர் உன் சொந்த பார்லர்னு சொல்லி நீ எங்கேயாவது கடன் கூட வாங்குவ, அதுக்கு என் பையன் தான் பணத்தை கட்டணுமா, அதுக்கெலாம் லாய்க்கக்கூடாது, அதனால தான் உன்னைய நான் என்ன செஞ்சேன், வேலையை விட்டு நிப்பாட்டுறதுக்கு வழிவகை பண்ணேன் ஒழுங்காக சமைச்சு கொண்டு வா, மதியம் வந்து சாப்பாடு எங்கே கொண்டு வந்துருக்கணும், நடனப்பள்ளிக்கு கொண்டு வந்துருக்கணும்னு சொல்லி நடனப்பள்ளிக்கு போயிருந்தாங்க. இங்கே ரோகிணி தத்தா பத்தான்னு சமைச்சு அங்கே கொண்டு போகிறாங்க. விஜயா சாப்பாடு சாப்பிட்டுட்டு இது என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி ரோகிணி ரொம்பவே சத்தம் போடுறாங்க. இதை பார்த்தா பார்வதி, ஏம்மா அவளுக்கு சமைக்க தெரியாது விஜயா, நீ ஏன் இப்படி பண்ணுற, அவள் உனக்கு பாசத்தில் சமைச்சு பண்ணுறதே பெரிய விஷயம் அப்படிங்கிறாங்க விஜய். உடனே விஜயா சொல்கிறாங்க பார்வதிட்ட, அவள் 1000 பொய் சொல்லுவாள், அவளுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத பார்வதி, அவள் வாழ்க்கையை மட்டும் பொய் சொல்லலை பணக்காரன்னு சொல்லிட்டு பார்த்தல பிள்ளை உண்டாயிருக்குன்னு பொய் சொல்லி அந்த வீட்டை ஏமாற்றிருக்கா. எங்கள் அத்தை எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே இவ்வளோ ஃப்ராடு தான் அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் அந்த மீனாவே ஒரு வேலைக்காரி, அந்த வேலைக்காரி இந்த வேலைக்காரியை வேலைக்காரியாக வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. இந்த நிலையை மாற்றியே ஆகணும், எங்கள் ஆன்ட்டி வந்து பழையபடி இந்த ரோகிணி தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும். அதுபோக என்னையும் என் வீட்டுக்காரையும் பேசக்கூடாதுன்னு சொன்ன இந்த விஜயா வாயை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனையாக வீட்டுக்கு வெளியே வந்து நிற்காங்க. அப்போ வித்யா கால் பண்ணுறாங்க. வித்யா கால் பண்ணி ஒரு மேட்ரு சொல்கிறாங்க. உடனே வர வித்யா, இதை பண்ணியே ஆகணும், என் வாழ்க்கையை மீட்கணும்னா அதான் வழி அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த ரோகிணி வாழ்க்கையில்? விஜயாட்ட ஜெயிக்கிறதுக்கு ரோகிணி எந்த மாதிரியான அணுகுமுறையை அணுகுவாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தந்திருக்கீங்க, அதுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.